தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை அடுத்த முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது புதிய ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், நிதி பற்றாக்குறை என தெரிவித்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு சலுகைகளை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், அனைத்து அரசு துறைகளில் பணியாற்றும் பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், அரசு துறைகளில் தினக்கூலி மற்றும் பகுதி நேர பணியாளர்களான பணியாற்றுபவர்களை நிரந்தர பணியாளராக நியமிக்க வேண்டும், அனைத்து அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு உயர்கல்விக்கான ஊக்க ஊதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
பத்து அம்ச கோரிக்கைகளை பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
சத்துணவு ஊட்டச்சத்து பணியாளர்களின் உழைப்புகளை சுரண்டா
ஊதியம் வழங்கிடு, கால முறை ஊதியம் வழங்கிடு. சத்துணவு அங்கன்வாடி அரசு அலுவலர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஏமாளிகள் இல்லை, ஏமாளிகள் இல்லை,
ஏமாளிகள் இல்லை, ஏமாளிகள் இல்லை.
ஆசிரியர்கள் ஏமாளிகள் இல்லை.
ஆசிரியர்கள் ஏமாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
திமுக அரசே ஏமாற்றாதே.
திமுக அரசே ஏமாற்றாதே.